நூத்தி ஒன்பதாவது போட்டி Tamil Thalaivas versus Patna Pirates.
மக்களே, இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம். Patna Pirates மற்றும் Tamil Thalaivas-ஓட மோதல் மிக முக்கியமான ஒரு மோதல். நூத்தி ஒன்பதாவது போட்டிக்கு உங்க எல்லாருக்குமே வணக்கம். டாஸை ஜெயிச்சு கோர்ட்டை தேர்ந்தெடுத்த Tamil Thalaivas ரெய்டுக்கு உள்ள வந்த தேவாங் முதல் ரெய்ட்லயே பாயிண்டோட போறார். வணக்கம் அபர்ணா.
வணக்கம் விஷ்ணு. இதுதாங்க அவசரப்பட்டு செஞ்சிருக்க கூடாது. இன்னும் கொஞ்சம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உடனே சப்போர்ட். ஏன் அவ்வளோ ஹைலைனா போய் ஆங்கில பிடிக்கணுமா நிதேஷ்? கொஞ்சம் பின்னுக்கு வெயிட் பண்ணி ஆடி இருக்கலாமே. அவங்களுக்கு ஒரு இலக்குனா நம்மளுக்கு வந்து இந்த போட்டியில இன்னும் நீடிக்கணும்னா இந்த போட்டியை ஜெயிச்சே ஆகணும். இந்த ஒரு லீக்ல நீடிக்கணும்னா எஸ், முதல் பாயிண்ட் வந்திருக்கு. கான்பிடண்டா லாபில ஏறி இருக்காரு Sai Prasad.
One point, Tamil Thalaivas.
போன மேட்ச்ல சப்ஸ்டிடியூஷன் உள்ள வந்து அவரோட கெத்த காட்டினார். இன்னைக்கு ஸ்டார்டிங் செவன்ல இடம் கிடைச்சிருக்கு, கெத்த காட்டுவாரா? அந்த நல்ல ஒரு அக்கவுண்ட், அந்த நல்ல ஒரு டெம்போ செட் பண்ணணும். அயான் அயான் அண்ட் தேவாங் இந்த ரெண்டு பேரும் தான் பட்னா பைரட்ஸோட மெயின் ரெய்டர்ஸ். ஸோ டேக்கிள் பண்ற அவசரத்துல பாயிண்டை இழந்திருக்காரு Aamir Hussain பாஸ்தவி.
Bonus plus point, Patna Pirates.
ரைட் கார்னர்ல அவசரப்பட்டு ஆங்கிள் ஹோல்டுக்கான முயற்சி, அதுல bonus plus one for Ayan.
In fact அந்த கவர் பொசிஷன்ல இருந்து உடனே டேஷ் பண்ணிருக்கணுங்க. கொஞ்சம் நிதானமா வெயிட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தான் செய்யக்கூடாது, கொஞ்சம் ரிஸ்கி.
ஸோ அதனால நடந்திருக்கிறது என்னன்னா, தேவாங் போனாரு, திரும்ப வந்துட்டாரு. ஆனா இங்க அந்த பக்கமும் அவசரம், டிஃபென்ஸ்ல ஒரு சில அவசரம் காரணத்தால் Raiders பாயிண்டோட போறாங்க.
One point, Tamil Thalaivas, number thirty-three out.
அர்க்கம் ஷேக் மிட்லைனுக்கு பக்கத்துல டேக்கிள் முயற்சியில் அவுட் ஆயிருக்காரு.
Jersey number thirty-three, Patna Pirates. Green card for jersey pulling.
இரு பக்கமும் இங்க ஒரு கிரீன் கார்டு வார்னிங் கொடுத்திருக்காங்க. பட் பியூட்டிஃபுல்லா தப்பிச்சு போயிருக்காரு. நம்மளுக்கு பாயிண்டோட சூப்பர் டாக்கிள்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. தேவாங்க் என்ன செய்வாரு, மடக்குவாங்களா? இரண்டாவது நிலையில் இருக்கிற Tamil Thalaivas-ன் டிஃபென்ஸ் அவரை ஆஹா கட்டுப்படுத்த முடியலையே.
Two points.
லூப்புங்க, இது நம்ம பலமுறை பார்த்திருக்கோம். இந்த இரண்டு அணிகளும் இதுக்கு முன்னாடி ஆடும்போது இந்த மாதிரியான சிச்சுவேஷன் தான் இருந்தது. அந்த மாதிரியான சிச்சுவேஷன் தான் இப்ப நடந்திருக்கு. நடந்தது என்ன? ஆரம்பம் கிக்குக்கான முயற்சி, அதுக்கப்புறம் பிளாக் பண்ணி காம்பினேஷன்ல டேக்கிள் பண்ண நினைச்சிருந்தாலும் இரண்டு புள்ளிகளோட போறார் தேவாக். பாப்பா என்ன ஒரு ரெய்டருங்க இவரு. மான் சச்சின் ஏரிக்கு சப்ஸ்டிடியூஷன் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுக்கு பலன் வரும். ஆயிரத்தி இருபது பாயிண்ட்ஸ் கரியர்ல எடுத்த ஒரு பிளேயர், இந்த சீசன்ல நிறைய நம்பிக்கையோடு உள்ள வந்த பிளேயர். ஆனா அவரை டேக்கிள் பண்ணி அனுப்புற காட்சி தான் பார்க்கிறோம். தன்னோட முன்னாள் அணிக்கு எதிராக களம் இறங்கின சச்சினோட முதல் ரெய்ட் சக்சஸ்ல முடியல.
All out Tamil Thalaivas.
சக்சஸ் கிடைச்சிருக்கிறது பட்னாவோட டிஃபென்ஸுக்கு. ஆல் அவுட்டும் நிகழ்ந்திருக்கு. ஆல் அவுட் தருவாயில் இருந்த பட்னா பைரேட்ஸ் அதிலிருந்து மீண்டு வந்து ஆல் அவுட்டை நிகழ்த்தி செமையான லீட் எடுத்திருக்காங்க. Patna Pirates sixteen, Tamil Thalaivas nine.
ஆனா இங்க அயான மடக்கி போடணும். ஏன்னா இவர் தாங்க ரிவைவல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். இவரை தூக்கி வெளியில உட்கார வைக்கணும் சேர்த்து.
டேக்கிள் பண்ணியாச்சு. நீங்க சொன்னீங்க, அது அவங்களுக்கு கேட்டுருச்சு. டேக்கிள பண்ணி அனுப்பியாச்சு, பார்சல் பண்ணியாச்சு அயான. முதல் முறையாக இந்த ஆட்டத்துல முதல் முறையாக அயான் அவுட் ஆகுறாரு, பெஞ்சுக்கு போறாரு.
ஏன்னு பாத்தீங்கன்னா பொறுமைய யூஸ் பண்ணி தாங்க இந்த டேக்கிள் செஞ்சிருக்காங்க. பொறுமையா இருந்தது பலன் கிடைச்சிருக்கு.
ரேடர்ஸ் இல்லாத சமயத்துல சுதாகரை பயன்படுத்துவோம் அப்படின்ற ஒரு யோசனை. குதிக்க ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனா டேக்கிளும் ஆயிருக்காரு. மொயின் ஷஃபாகி செமையான tackle, Perfect timing.
One point, Patna Pirates.
அருமையான டிஃபென்ஸுங்க. என்னதான் குதிச்சாலும் புடிப்பான்னு டைமிங் பண்ணாரு பாருங்க அங்கித். Brilliantly done. மடக்கி வச்சு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. பட் இதுல ஒரு ரிவைவல் நடக்க போகுது. யாரு ரிவைவ் ஆவாங்கன்னு சற்று நேரத்துல தெரிஞ்சிரும்.
அயான் அவரு ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா இருந்திருக்காருங்க. ஏன்னா ஒரு சில ஆட்டங்களா அவர் அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இல்ல அப்படின்றத நம்ம பார்த்தோம். But is back.
ஒரு பர்சியூட் நம்ம பார்த்தோங்க அங்க. அதத்தான் வியூவரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பர்சியூட் இருந்துச்சு. ஆனா ஓ கரெக்ட், சாதகமா அமைஞ்சிருக்கே. ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. Wow, well done.
நிதேஷே கலகிட நிதேஷே. ஆஹா, இது வந்து நே தமிழ் தலைவாசுக்கு எதிராக நடந்து நம்ம பார்த்தோம். அமீர் முகமது ஜஃபர் தனேஷ் என்ன மொயின் ஷஃபாகிக்கு எதிராக பண்ணாரோ அது இங்க நிதேஷ் தமிழ் தலைவாசுக்கு சாதகமா பண்ணி காட்டியிருக்காரு. இந்த ரெய்ட்ல பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். ஸ்டார் ரெய்டர்ஸ் இல்ல, அப்ப என்ன செய்வார்? தீபக் தான் உள்ள வந்திருக்கிறது. ரெண்டு ரெய்டுக்கு போய் எம்டியா வந்த தீபக் இந்த வாட்டி பாயிண்டோட வருவாரா? இங்க பாருங்க, அவசரப்படாதீங்கோ, அவசரப்படாதீங்கோ, என்னங்கோ நீங்கோ.
Twenty-one, twenty-one and five.
யூனி டைமென்ஷன்ல ஒரே இடத்துல போய் திரும்ப பாயிண்டோட வரார் என்றாரு. நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டுன்னு அவசரப்பட்டு பாயிண்டை இழக்கிறாங்க தமிழ் தலைவாஸ் டிஃபென்ஸ்ல.
ஏங்க இது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா எங்கிருந்து ஓடி வராங்க பாருங்க, பக்கத்துல கூட இல்ல. He had enough time to turn round and get backங்க. மிக தவறான டெசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க டிஃபென்சிவ் எண்ட்ல.
அதாவது அங்க raider சேவ்ன்றது தெரியும், எவ்வளவு பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு confusion தான்.
Patna Pirates, number twenty-one, five and four out.
அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சாச்சு. H P Racer Gen six super raid, not from Devang, not from Ayan, but from Deepak. Out of சிலபஸா வந்து தீபக் டூ ஆர் டை ரெய்ட்ல போய் மூணு பாயிண்ட் எடுக்கிறது சுலபமான விஷயம் இல்ல. ஆனா சீசனோட செகண்ட் பெஸ்ட் டிஃபென்சிவ் யூனிட்டுக்கு எதிராக அதை செஞ்சு காட்டியிருக்காரு. What a performance.
Seasons top offensive unit தாங்க செஞ்சிருக்காங்க. என்னத்த சொல்ல, H P Racer Gen six super H பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு எடுத்திருக்காங்க இந்த ஒரு சீசன்ல மட்டுமே.
இங்க மறுபடியும் multi point raiding.
Three points, number six out of bounds.
அச்சோ Devang சாதாரணமாவே நல்லா விளையாடுவாரு.
Number nine and nineteen.
இந்த மாதிரி அவங்களுடைய அணி சூப்பர் ரைடுக்கு அப்புறம் இவருடைய ஜோஷ் மறுபடியும் நான் ஒரு சூப்பர் ரைடு எடுக்கிறேன் அப்படின்னு H P Racer Gen six super raid நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Patna Pirates. nineteen, number nineteen.
ஆ ஒரு செல்ஃப் அவுட்டா?
பட்டைய கிளப்புறாங்க விஷ்ணு.
Do or die.
ஆ என்னமா விளையாடுறாங்க. அண்ட் அவங்கள கண்டிப்பா வாழ்த்தி ஆகணும், ஏன்னா பிரமாதமா ஆடிட்டு இருக்காங்க Patna Pirates.
இப்போ செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்ச உடனே பத்து பாயிண்ட் வித்தியாசத்துக்கு குதிச்சிருக்காங்க Patna Pirates அணி. சச்சின் கிட்ட தான் ஒரு மேஜிக் தேவை. சச்சின் பண்ணியிருக்காரு, ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு தன்னோட முன்னாள் அணிக்கு எதிராக.
Number eight out. Bonus plus point, Tamil Thalaivas.
நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்திருக்காரு.
அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காரு. இது அவங்களால கன்சிஸ்டன்டா பண்ண முடியுமா?
Substitution, Tamil Thalaivas. Number ninety-nine out, two in.
Well டன்ங்க, well done. இன்னைக்கு சார்ஜ் டப்பா தெரியுறாரு சச்சின். இன்னும் அதிக பாயிண்ட்ஸ் எடுத்தாருன்னா நல்லா இருக்கும்.
சோ இப்ப சாஹில் குலியாவை உள்ள வர வச்சிருக்காங்க. எஸ், சூப்பர் டாக்கிள் கிடைக்குமா? எந்திரிச்சு மடக்குங்க. அதை தாங்க சரியா செஞ்சிருக்காங்க. Brilliantly done. Sahil கொண்டு வந்ததுக்கு கை மேல பலன் கிடைச்சிருக்கு. அமீர் ஹுசைன் பஸ்தமி அண்ட் சாஹில் குலியா.
பயங்கரமான ஒரு ஃபைட் நம்ம பார்த்தோம். அது கண்டிப்பா தேவாங்க்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிக்கணும்.
Raid out, super tackle, two points, Tamil Thalaivas.
என்னப்பா பண்றேன்னா நான் தான் புடிச்சிட்டேன் அப்படின்னு உனக்கு தெரியும்ல, ராக் சூப்பர் டேக்கிள்ல புடிச்சிட்டேன் அப்படின்னு தெரியும்ல, ஏன் இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ற அப்படின்னு சாஹில் குலியா அவர்கிட்ட கேட்டாரு. But that is a mark, hallmark of a top raider.
அந்த கிக்கை எதிர்பார்த்தாரு, கிக்கு வந்த உடனே புடிச்சாரு காலை. அமீர் ஹுசைன் பஸ்தமி அதுக்கப்புறம் ஈரான்ல கத்துக்கிட்ட எல்லா ரெஸ்லிங் வித்தையும் இங்க இறக்கி இருக்காரு.
Jersey number twenty-one, Tamil Thalaivas, clean cut, leg holding.
என்ன ஒரு டாக்கிள்!
வெளில உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரைட்ல மடக்கி இருக்காங்க Tamil Thalaivas. விட்டாலும் நாங்க கண்டிப்பா பிடிப்போம் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க.
Raider out, one point, Tamil Thalaivas.
ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்குது.
எஸ், அந்த ஆல் அவுட் எப்படியாச்சும் தவிர்க்கணும்ன்ற ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க Tamil Thalaivas அணி. Really well done this time. அந்த ஹோல்டு பர்ஃபெக்டா வந்திருக்கு. குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது பிரஷர் எப்பயுமே ரேடர் மேல.
மறுபடியும் ஒரு சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன். செஞ்ச தவறு மறுபடியும் செய்யக்கூடாது. ஆனா மோயின் ஷஃபாகி ஒன்னு எடுத்திருக்காரு. இன்னொரு பாயிண்ட்டுக்கு போவாரா?
Number sixty-nine out, one point, Tamil Thalaivas.
இல்லைங்க, பரவாயில்ல, இது போதும்.
ஒரு புள்ளி மறுபடியும் Tamil Thalaivas-க்கு கிடைக்குது. அந்த லீடை நம்ம குறைச்சிக்கிட்டே இருக்கோம்.
Time out.
எப்படி நடந்துச்சு இது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்தா மாதிரி சமக்கிக்குங்க. ஐயோ பா பாப்பா.
ஒண்ணுமே செய்யாதீங்க, டீப்பா போய் நின்றுங்க. போனஸ் பிரச்சனை கிடையாது. இங்க டாக்கிள் பண்ணிட்டாங்கன்னா பட்னா பைரேட்ஸ் ஆல் அவுட் ஆயிருவாங்க, ஆட்டத்துக்குள்ள வருவாங்க Tamil Thalaivas. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பின் பின் வாங்குற நேரத்துல அந்த வேகத்துல அயான் தட்டி தூக்கி இருக்காரு Sahil Gulia.
Number two out, bonus plus point, Patna Pirates.
சப்ஸ்டிடியூஷன்ல வந்து சூப்பர் டாக்கிள்ல கலக்கிற வீரர். எல்லா வீரர்களும் களத்தில் இருக்கும்போது கலக்க முடியாம போக வேண்டிய கட்டாயம்.
அங்க போய் தேவையே இல்லாம அட்வான்ஸ் போயிருக்காருங்க. பட் Kudos to ion, ஏன்னா அதை பயன்படுத்தினாரு.
Red.
எந்த சைட்ல கொஞ்சம் முன்வாங்கி முன் முன்னுக்கு இருந்தாங்களோ அதை பயன்படுத்தி பாயிண்ட் எடுத்தாரு. ஆனா மறுபடியும் இங்க Moin Shafaghi trying to save the day.
Number nine out, one point, Tamil Thalaivas.
Devang once again, ஏற்கனவே சூப்பர் எடுத்த தேவாங் போயிருங்க திரும்ப பெஞ்சுக்கு அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
ஐயோ, அங்க டச்சுங்க. சச்சின் இப்பதான் Himanshu பதில் உள்ள வந்தாரு.
Patna Pirates, number ninety-nine out.
ஆனா தேவாங் படு வேகமா போய் ஒரு டச் பாயிண்ட் எடுத்து திரும்ப போயிருக்காரு.
ஆனா இவருக்கு வேகமும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி ஹியூஜ் நம்பர்ஸ் இருக்கு. ஆனா இங்க வேகத்தையும் ஸ்ட்ரென்த்தையும் டிஃபென்ஸ் தான் காட்டியிருக்காங்க. மொயின் ஷஃபாகி சூப்பர் டென் எடுத்ததுக்கு அப்புறம் பாயிண்டோட வர நினைச்ச ஷஃபாகியை பெஞ்சுக்கு பார்சல் பண்ணியிருக்காங்க பட்னாவோட டிஃபெண்டர்ஸ்.
One point, Patna Pirates.
பரவாயில்ல, இப்ப ஒரு குவிக் ரிவைவல் செய்யுங்க. கண்டிப்பா Tamil Thalaivas revival செஞ்சு ஆட்டத்துக்குள்ள வரணும். ஸ்ட்ராங்கான டிஃபென்சிவ் எஃபர்ட். அங்க முன்னாடி ஒரு பிளாக்கின் காரணமாக தான் அந்த கேப்ஸ் பயன்படுத்த முடியாம போச்சு.
கண்டிப்பா அயான பெஞ்சுக்கு நம்ம அனுப்பணும். அதுக்கப்புறம் நம்ம மல்டிபிள் பாயிண்ட் ரெய்ட்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணோம். அப்புறமா
நீங்க மிக அருமையா சொன்னீங்க. நம்ம பொறுமையா இருக்கணும் டிஃபென்ஸ்ல, அதுதான் முக்கியம்.
அலசுறாருங்க. இவர் வந்து பல முறை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை கிங் மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்காரு. நிறைய ட்ரபிள் கொடுத்திருக்காரு இன்னைக்கு Tamil Thalaivas-க்கு.
இங்க அமீர் ஹுசேன் முஸ்லிமி
போனஸ் இல்லையே. ஆமிர் ஹுசைனோட காலு வெளியில போயிருச்சா? செல்ஃப் அவுட் ஆயிருக்கா? இ- ஆஹா, இ- ஆனா வெளியில போன மாதிரி தெரியலங்க, கோடு மேல இருக்கு.
Raider out. Yes, नहीं नहीं, yes please.
Raider out. Yes.
You are out. You are out. नहीं, वो आउट नहीं है, वो आउट नहीं है, वो आउट नहीं है, प्लीज नहीं, वो नहीं दिया हमने, नहीं दिया वो, प्लीज हमने आउट नहीं दिया, please.
அவ்வளவுதாங்க. இதத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆடாம ஜெயிச்சோமடா அப்படிங்கிற மாதிரி ஆடாம மேட்டை விட்டு போறோமடா.
One point, Tamil Thalaivas, raider out.
பல முறை இவர் போய் மல்டி பாயிண்ட் ரெய்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. பல அணிகளுக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. It is time for you to do it for the Thalaivas. Come on Sachin, உங்களால பண்ண முடியும். இன்னைக்கு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. மறுபடியும் ஒரு மேஜிக்கை நிகழ்த்துவாரா? இல்லை, Patna Pirates defence அவங்களுடைய டாமினேஷனை காமிச்சிருக்காங்க.
Raider out. One point, Patna Pirates.
இது ஆட்டத்தோட கேம் டிஃபைனிங் மொமெண்டா இருக்கும் in favour of Patna Pirates. ஏன்னா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்த ஆட்டத்தை ஜெயிக்க வைக்கலாம்ன்ற நம்பிக்கை கொடுக்கிற ஒரு வீரர் பெஞ்சுக்கு போனார்னா என்னதான் நடக்கும்?
Time out, Patna Pirates.
தேவாங்க இந்த ஒரு சமயத்துல கிளியரா தெரியுதுங்க Patna Pirates என்ன ஒரு யோசனையில் இருக்காங்க. பட்னாவு பட்னாவிற்காக அதிக ரேட் புள்ளிகள் எடுத்த பட்டியலில் பர்தீப் நர்வாலுக்கு அப்புறம் ஒரே ஒரு ரேட் இருக்காரு, அது தேவாங். ஒரு காலத்துல தனி ஆளா Patna Pirates championship ஜெயிச்சு கொடுத்த ஒரு வீரர் அவரு. எங்க சோலோ டேக்கிள்ல சக்சஸ் கிடைச்சிருக்கு. ஓகே, ஈச் ஒன் பாயிண்டா தான் போகும்.
Both out. One point each.
Each one point தான் போயிருக்கு.
Number five.
பட் இப்பொழுதைக்கு Tamil Thalaivas-ஓட வெற்றி கனவு சின்ன பின்னம் ஆயிருக்கு மக்களே. பட் எனிவே இங்க ஆட்டம் முடிஞ்சிருக்க மக்களே. எப்படி போயிருந்தாலும் இப்ப Tamil Thalaivas இந்த ஆட்டம் இழக்கிற தருவாயில் இருக்காங்க. ஆட்டம் முடிந்து விட்டது. மூணு புள்ளிகள் வித்தியாசத்துல Patna Pirates-ஓட வெற்றி தான் பார்க்கிறோம். ரிவர்ஸ் பிக்சர்ல இரண்டு பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. இங்க மூணு புள்ளிகள், மன்னிக்கவும் நாலு புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிற காட்சி பார்க்கிறோம்.
One point, Patna Pirates, number twenty-one out.
கடைசி ரேட்லயும் ஒரு பாயிண்டோட போய் Patna Pirates three time champions இரண்டாவது இடத்துக்கு குதிச்சிருக்காங்க.
Match over.
What a performance.
Tamil Thalaivas versus Patna Pirates இந்த சீசன்ல அதே ரிசல்ட். அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நம்ம வந்து பார்த்திருக்கோம். Forty two is for Patna Pirates, முப்பத்தி எட்டு தான் Tamil Thalaivas எடுத்திருக்காங்க.